Welcome to CSK Darbar. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து தமிழ் மூவியில் காமெடிக்கு பஞ்சமா அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் பேச போகிறோம். ஏன் இந்த டாபிக் பேசணும்னு நினச்சேன்னாக்கா, ஃபார் the past 3 days வந்து 3 மூவிஸ் ரிலீஸ் ஆச்சு. மூணுமே வந்து சர்ப்ரைசிங்லி நம்மளோட நகைச்சுவை நடிகர்கள் நடித்த படம் தான். அதில் ஒன்று வந்து santhanam நடித்து வெளிவந்த DD Nextlevel, இன்னொன்று வந்து Jora kaiya thattunga yogibabu நடித்து வெளிவந்திருக்கு, இன்னொன்று வந்து soori நடித்து Maaman வெளிவந்திருக்கு. Maaman வந்து நான் ஆல்ரெடி ரிவ்யூ கொடுத்துருக்கேன். அது வந்து ஃபேமிலி ட்ராமா, அக்கா தம்பிக்குள்ள ஒரு பாச போராட்டம், ஆல்சோ தாய் மாமனுக்குள்ள அந்த உறவு, அந்த இதை பற்றி நான் கதை, ஃபேமிலி ட்ராமா. அடுத்தது டிடி நெக்ஸ்ட் லெவலில் வந்துட்டு santhanam வந்து ஒரு மூவி கிரிட்டிக்காக இருப்பார். அவர் வந்துட்டு என்ன சொல்கிறது, அவர் வந்து ஒரு ஹாரர் மூவி இதோட பிளாட்டு. அவர் வந்துட்டு ஒரு சூப்பர் நேச்சுரல் அந்த ஒரு மூவிக்குள்ளேயே போயிடுவார். அவர் எந்தெந்த படத்தெல்லாம் கிரிட்டிக் பண்ணாரோ அதில் அது மூலியமாக அவருக்கு என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் வருது, அதுலேருந்து அவர் அந்த அந்த ஹாரர்லேருந்து எப்படி வெளியில் வராரு அப்படிங்கிறது தான் DD Nextlevel. மூணாவது இது Jora kaiya thattunga, அது yogibabu நடித்து ஒரு மஜிஷியனாக வராரு. அவர் பெருசாக ஒன்றும் மேஜிக்லாம் அவ்வளோவா பண்ண தெரியாமல் ஒரு மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகுறாரு. அதுலேருந்து அவர் எப்படி ஓவர் கம் பண்ணி வெளியில் வராருங்கிறது தான் கதை. ஸோ இந்த 3 பிளாட்டு, ஸோ மூணுமே ஹீரோவாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்காங்க. அதாவது காமெடியனாக இருந்து ஹீரோவாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அவங்க வந்து இந்த மூணுமே ஒரு மாதிரி ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன் நான். இப்போ அதெல்லாம் கூட விட்டுருங்கங்க. இப்போ வந்து தமிழ் மூவிஸில் காமெடியன்ஸே கிடையாதுங்க, நகைச்சுவை நடிகர்களே இப்போ இல்லை. ஆக்சுவலாக அந்த சமயத்தில் 80s 90ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா goundamani senthil அவங்களோட தனி ட்ராக் இருக்கும், அவங்களோட comedy சீன்ஸ் மட்டும் அதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் சிரிக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி 90ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா vivek, அதுக்கப்புறம் vadivelu அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க ஒரு ரவுண்டை முடித்து santhanam வந்தார். santhanam வந்து ரொம்ப சூப்பராக அவரோட லொல்லு சபாலேருந்து சிம்பு தான் கூட்டிகிட்டு வந்தாருன்னு நினைக்கிறேன். அவரோட படம் பாஸ் என்கிற பாஸ்கரன், அதுக்கப்புறம் சிவா மனசுல சக்தி, அதுக்கப்புறம் அந்த கண்ணா லட்டு திங்க ஆசையா, அதுக்கப்புறம் ஒரு கல் ஒரு கண்ணாடி, இந்த பாஸ் என்கிற பாஸ்கரன்லாம் ஆர்யா கூட பட்டே கலப்பி இருக்கும். அவரோட comedy வந்து அப்படியே அந்த பஞ்ச் இருக்கு இல்லைங்களா, டைமிங்ல அடிப்பார் santhanam வந்துட்டு. அதே மாதிரிதான் கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையெல்லாம் வந்து விழுந்து விழுந்து சிரிச்ச படம். அவர் ஏன் comedy ஜேனரை முடிச்சு விட்டுட்டு அவர் ஏன் வந்து ஹீரோவா நடிக்கிறாரு அப்படிங்கிறது கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக தான் இருக்குது. DD Nextlevel நல்லா இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலுமே அவருக்கு வந்து இப்போ இருக்கிற நகைச்சுவை நடிகர்களுக்கு பயங்கர சுத்தமாகவே இல்லை நகைச்சுவை நடிகர்களே. அதுக்கு ஏன் அவங்க நகைச்சுவையிலேயே கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது? அதுலேயே சூப்பராக வரலாமே. ஏன்னா அவருக்கு அவ்வளோ நல்லா பஞ்சு வருது அப்படிங்கிறது என்னோட மனசு ஆதங்கம். பட் ஆனால் எகெயின் அவருக்கு வந்து அவரோட இது என்ன அப்படிங்கிறது தெரில. நெக்ஸ்ட்டு நம்ம yogibabu. யோகி பாபுவோட மாஸ்டர் பீஸ் வந்து கோலமாவு கோகிலா. அதில் வந்து அந்த நயன்தாரா வந்து கல்யாண வயசு தான் வந்துருச்சுடி, அந்த படத்தில் அந்த பாட்டு, அதே மாதிரி அந்த ஃபுல் இதுவும் வந்துட்டு பயங்கர வயிறு வலிக்க சிரிக்க வச்சிருப்பாரு. ஸோ அதுவும் பார்த்தேன்னாக்கா என்ன சொல்கிறது, என்னடா அது அவ்வளோ நல்லா நடிச்சிட்டு இருந்தாரே. அதே மாதிரி அவர் நடித்த ஒவ்வொரு படமுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அவர் வந்து அப்புறம் அவர் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி ஹீரோவாக நடித்தது வந்து மண்டேலா, பொம்மை நாயகி, அதுலெல்லாமும் நல்லா இருந்தது. ஆக்சுவலாக எனக்கு இந்த Jora kaiya thattunga அவ்வளோவா எனக்கு மனசுக்கு ஒப்பலை, ஒரு மாதிரி அந்த படம் வந்து அவ்வளோவா ஒட்டலை எனக்கு. பட் ஆனால் அவர் மண்டேலா, அந்த பொம்மை நாயகி அதுலலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஈவன் மான் கராத்தேல கூட அவர் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். ஸோ அவரும் வந்து இப்போ வந்து ஹீரோ சப்ஜெக்டாக எடுத்து பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு வருத்தம். இன்னும் நிறைய காமெடியன்ஸ் யாருமே இல்லை இப்போ தமிழ் சினிமாவில். மூணாவது soori, அவர் வந்து வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், அதில் புஷ்பா புருஷனா நடித்து அசத்தியிருப்பார் பாருங்க, வேற லெவலில் இருக்கும் அந்த இது. சேம் திங் இன்னொரு படம் அதே மாதிரியே, இந்த ஃபஸ்ட்டு படம் இந்த இவர் கூட வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அதில் வந்து சிவகார்த்திகேயன் கூட அம்மா கிளாஸாக இருக்கும் அந்த படமெல்லாம். பரோட்டா soori அவர் பேசுகிறதே வந்து காமெடியாக இருக்கும். அதுக்கப்புறம் அவருமே வந்து ஹீரோவாக நல்லா டிரான்ஸ்ஃபார்ம் ஆனார். விடுதலை, அதுக்கப்புறம் இந்த இது அது என்ன படம், இன்னும் 2 படம் பேக் டு பேக்கு நடிச்சிருந்தார். அந்த படம்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக வந்து ரொம்ப ரசிக்கும்படியாகவே இருந்தது. கருடன் நடிச்சிருந்தார். அதெல்லாம் வந்து நல்லா ஹிட்டே ஆச்சு. அவரோட ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருந்தார். Maaman வந்து ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது. நான் செகண்ட் ஹாஃப் வந்து எனக்கு வந்து ரொம்ப இமோஷ்னல் ட்ராமாவாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ இவங்க எல்லாரும் திருப்பியும் வந்து என்னோட ஆசை என்னன்னாக்கா, இவங்க எல்லாருமே திருப்பியும் காமெடிக்கே வந்துடணும் அப்படிங்கிறது தான். ஹீரோ சப்ஜெக்ட் அப்பப்போ பண்ணுறது ஓகே, பட் ஆனால் இவங்களுக்கெல்லாம் இவங்களோட டைமிங்ஸ்க்கெல்லாம் வந்து அந்த comedy வந்துட்டு சான்ஸே இல்லாமல் இருக்கும் காமெடியாக நகைச்சுவை நடிகர்களாக இருந்த வரைக்கும். ஏன்னா இவர் ரொம்ப தமிழ் சினிமாவில் காமெடியே இல்லைங்க, காமெடிங்கிற பேரில் ஒன்றுமே இல்லை இப்போது வந்துட்டு. நீங்கள் யாராவது இப்போ யாராவது புதுசாக வந்திருந்தாங்கன்னா சொல்லுங்கள், எனக்கு தெரில. எனக்கு தெரிஞ்சு comedy நடிகர்களே இப்போ இல்லை தமிழ் சினிமாவில். அந்த goundamani, senthil, vadivelu, vivek, அதுக்கப்புறம் santhanam, yogibabu, soori இவங்கெல்லாம் வந்துட்டு இருந்தாங்க, நல்லா வந்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே அவங்க எல்லாருமே ஹீரோ ரோல் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் comedy ரோல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை பேசணும்னு நினச்சேன். உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன் இருந்தாலும் சொல்லுங்கள். எனக்கு வந்து இவங்க எல்லாரும் திருப்பி comedy ரோலுக்கே வந்து திருப்பி கமெடியன்ஸாக வலம் வரணும் அப்படிங்கிறது தான். ஈவன் vadivelu கூட அவர் கூட வந்து ஹீரோவாக நடித்து அதுக்கப்புறம் திருப்பியும் எகெயின் அவர் இப்போ இந்த இவர் சுந்தர் சி படத்தில் திருப்பியும் கமெடியனாக வந்துட்டார். நல்லா ஒர்க் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி எல்லாரும் காமெடின்னு பண்ணுறவங்க அப்படியே காமெடியில் கலக்கினா நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் படமும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த பேர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ கூட கேள்விப்பட்டேன் சுந்தரோட, ஐ மீன் சிம்புவோட santhanam பண்ணுறாருங்கிறதுக்கு. ஸோ நீங்களுமே 3 படம் பேக் டு பேக் 3 கொமேடியன்ஸோட படம் வந்து ஹீரோவாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வெளிவந்திருக்கு. 3 படத்தையும் போய் பாருங்கள் தியேட்டரில். ஏதாவது கமெண்ட் இருந்ததுன்னா please subscribe and comment. Okay, thanks for வாட்சிங்.